ஞானானந்த சுவாமிகளை பற்றி சொல்ல அவருக்கு எத்தனை வயசுன்னு யாருமே சொல்ல முடியாது. அவரோட வயசு என்ன அப்படின்னு யாருமே சொல்ல முடியாது. பல இடத்துல அவரோட சமாதி இருக்குது. 700 வருஷம் முன்னாடி பிரம்மானந்தரோட இருந்தேன்னு அவர் சொன்னார்னு நேற்றுக்கு ஒரு கதை சொன்னேன் நான். பிரம்மானந்தர் அப்படிங்கிற ஒருத்தரோட இருந்தார் அப்படின்னு. இன்னொரு சரித்திரம் வேற இருக்குது ஞானானந்த சுவாமிகள் சொன்னது. இந்த கபீர்தாசர்னு ஒரு மகான், அந்த கபீர்தாசருடைய சரித்திரத்தில் ஒரு சம்பவம் என்னன்னா, சாதுக்கள்லாம் வீட்டுக்கு வந்தபோது அவர்களுக்கு சாப்பாடு போடணும் அப்படிங்கிறத இந்த கபீர்தாசரும் கபீர்தாசரோட பையனும் ஒரு மளிகை கடையில் பூந்து திருடுவா. கன்னம் வச்சு ஒரு ஓட்டை மாதிரி போட்டு அது உள்ளே போய் திருடுவா. சாமான்களெல்லாம் எடுத்து போட்டுட்டு வெளியில் வரத்தே அந்த கடைக்காரன் பிடிச்சிட்றான். எப்படி பிடிக்கிறான்னா, கபீர்தாசர் வெளியில் வந்துட்டார், அவரோட பையன் வெளியில் வரான். வெளியில் வரத்தே அந்த பக்கத்து காலை பிடிச்சிட்டான். அவன் காலை பிடிச்சிட்டான். இந்த பக்கம் கபீர்தாசர் கையை பிடிச்சுன்னு இருக்கார். அப்போ இந்த கபீரோட பையன் சொல்கிறான், அப்பா நீ என்னை இப்படியே விட்டுட்டு போனேன்னா என் முகம் அடையாளம் தெரிஞ்சு போயிடும் அவனுக்கு. உடனே போலீஸ்காரர் அழைச்சின்னு வீட்டுக்கு வந்துடுவான். நமக்கு என்னத்துக்காக இதை பண்ணினமோ அந்த காரியம் நடக்காது. இத்தனை மளிகை சாமானை நாம் எடுத்தது வீட்டில் வந்து ஒரு 50 பேர் பாகவதால் வந்திருக்கா, அவளுக்கு சாப்பாடு போடணுங்கிறதுக்காக. நான் சொல்கிறத கேளு, கையில் ஒரு கத்தி இருக்குது, அந்த கத்தியை எடுத்துன்னு என் கழுத்தை வெட்டிடும், வெட்டி கழுத்தை எடுத்துன்னு போயிடு, இந்த சாமானையும் எடுத்துன்னு போயிடு, நீ போய் சாப்பாடு போட்டுடு. கழுத்து இல்லாமல் முகம் இல்லாமல் அடையாளம் தெரியாதே, அப்புறம் பார்த்துக்கலாம்ங்கிறா. கபீர்தாசன் அப்படியே பண்ணிடுறார். சிறுத்தொண்டு நாயனார் எப்படி சமைச்சு போட்டாரோ அது மாதிரி கபீர்தாசர் அந்த பையனோட சொந்த பையனோட கழுத்தை வெட்டி கொண்டு போயிட்டார். இதை பிடிச்சி போலீஸ்காரால்கிட்ட ஒப்படைச்ச உடனே நடு ரோட்டில், அப்போ வந்து இஸ்லாமிய ராஜ்யம் அது, நடு ரோட்டில் ஒரு தூணில் வச்சு இதை கட்டியிருக்கா அந்த முண்டத்தை. ஏன்னா இது ஹிந்துக்களாக இருந்தால் சரீர சம்ஸ்காரத்துக்காக வருவாள் அப்படின்னு. கபீர்தாசர் வீட்டில் பாகவதாலாம் சாப்பிட்டுட்டு சாயங்காலம் வீதி பஜனை பண்ணுறாள். வீதி பஜனை பண்ணுற சமயத்தில் பகவானுடைய நாமாவை சொல்லிண்டே போகிறாள். அப்படி சொல்லிண்டே போகும்போது ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம், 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 ஸ்ரீராம் ஜெய ராம் ஜெய ஜெய ராம். திரையோதசாட்சரின்னு பேர் இது. இப்படி ஜெபம் பண்ணின்னு இப்படி தட்டின்னு போகிறாளா, அந்த கழுத்து இல்லாத அந்த உடம்பு இருக்கு பாருங்க, அது கை தட்டுறதா அப்படின்னு பக்த விஜயத்தில் வரது.
பக்த விஜய சரித்திரத்தில் இந்த கதை வரது. ஞானானந்த சுவாமிகள் சொன்னார், நான் பார்த்தேன் தட்டினதுன்னு, நான் அதை பார்த்தேன், அந்த பாகவதால் பஜனை பண்ணினோம், அந்த பாகவதாலோட நானும் இருந்தேன், நான் அதை தட்டினதை நான் பார்த்தேன் அப்படின்னு இந்த ரெண்டு சம்பவம் ஞானானந்த சுவாமிகள் சொன்னாருங்கிற சரித்திரம். அப்படின்னு சொன்னால் ஞானானந்த சுவாமிகளோட வயசை யார் சொல்கிறது? யார் சொல்ல முடியும்? அப்போ பகவானுக்கு சமானமாக ஒரு தன்மையை எப்படி அடையலாம் அப்படின்னால் தியானத்தினால அடையலாம். அதனால தானே உங்கள் வாக்குனால சொல்லுங்கோ, உங்கள் கையால் விபூதி கொடுங்கோ அப்படின்னு ஒருத்தரை சொல்கிறோம் மகானை பார்த்து. அப்படின்னா நாமும் சாப்பிட்றோம், அவரும் சாப்பிட்றார், அவருக்கும் குழந்தை குட்டிகள் இருக்குது, நமக்கும் குழந்தை குட்டிகள் இருக்குது, அவருக்கும் பசி தாகம் இருக்குது, நமக்கும் பசி தாகம் இருக்குது, அவருக்கும் சுகதுக்கம் இருக்குது, நமக்கும் சுகதுக்கம் இருக்குது. அப்படி இருக்கிறதே அவர் எப்படி உயர்ந்தவர் ஆவர் அப்படின்னா இதுக்கு நான் சொல்ல வேண்டாம் பிரமாணம், ருத்ரன் சொல்கிறது. இதோ சிவராத்திரி அன்னைக்கு ஜபம் பண்ண போகிறோமே, 1321 தடவை கார்த்தால ஆரம்பித்தா 8 மணிலேருந்து மறுநாள் கார்த்தால 4 மணி பரிந்தம் நான் ஸ்டாப்பாக ஜபம் நடக்கும். ருத்ரம் அஸ்மின் கிராமே அநாதுரம் அப்படின்னு ருத்ரன் சொல்கிறது. இந்த சப்தம் எங்கே இருக்கோ அந்த திக்கிலேயே இந்த கொரோனா மாதிரி உள்ள வியாதிகள் இருக்காது. இந்த ருத்ர ஜபத்துக்கு அத்தனை மகிமை, அதுக்காக சொல்கிறேன். அதில் வந்து ருத்ரன் சொல்கிறது ரெண்டு பேரும் ஒரே மாதிரி தானே, அப்போ அவரை மட்டும் பகவான் ஒசத்தின்னு சொல்லி அவர் கையால் உங்கள் கையால் விபூதி கொடுங்கோ, பிரசாதம் கொடுங்கோ, உங்கள் வாக்குனால சொல்லுங்கோ அப்படின்னு நாம் ஏன் சொல்கிறோங்கிறதுக்கு ருத்ரன் சொல்கிறது, அயம் மே ஹஸ்தோ பகவான், அயம் மே பகவத்தரஹ, அயம் மே விஸ்வபேஷஜ, அயம் சிவாபிமர்சனஹ, அயம் மே ஹஸ்தோ பகவான். இது இருக்கே இந்த கை, இதுதான் பகவான்னுது. யார்? நம்ம கையை பார்த்து இது பகவான்னுது. எப்படி இதை பகவான்னு சொல்ல முடியும்னா, பகவான் மட்டும் இல்லை, பகவத்தரஹா, பகவானை விட ஒசத்தி இந்த கை அப்படின்னுது. அது மட்டும் இல்லை, அயம் மே விஸ்வபேஷஜா, இந்த கை இருக்கே இதுதான் உலகத்துக்கே டாக்டர்னுது. அதனால தான் உங்கள் கையால் விபூதி கொடுங்கோ அப்படின்னு சொல்லுவா. எப்படி சொல்கிறது இந்த விஷயத்தை? எப்படி சொல்கிறது? என்ன அப்படி என்ன இருக்குது இந்த கைக்கு, என்ன விசேஷம் அப்படிங்கிறதுக்கு வேதமே சொல்கிறது, அயம் சிவாபிமர்சனஹா. தொட்டு பூஜை பண்ணுறமே அதனால என்னது, அந்த பகவானை நித்தியப்படி தொடரமே அதனால இத்தனை மகிமை அப்படிங்கிறது. அந்த மகிமை வந்து எதனால் வர்றது? பகவத் ஸ்பரிசத்தினால. சரீரத்தினால ஸ்பரிசம் பண்ணினாலும் சரி, வாக்குனால ஸ்பரிசம் பண்ணினாலும் சரி, மனசுனால ஸ்பரிசம் பண்ணாலும் சரி, திரிகரணம்னு சொல்கிறது. நீங்கள் கையால் தொட்டால் பூஜை ஜபம் இந்த மாதிரி எல்லாம் உபச்சாரங்கள்லாம், வாக்குனால தொடுறதுங்கிறது தான் நாம ஜபங்கிறது, மனசுனால தொடுறதுக்கு தான் தியானம்னு பெயர். அப்படி பண்ணினா அதுக்கு சமானமாக பகவத் துல்லியமான தன்மையை அடையலாம் அப்படின்னு.